ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம பூரன்னு சொல்லக்கூடிய முஸ்லீம்ஸ் ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் பூ தேவைப்படுது. அதுக்காக ரெண்டு தேங்காய் எடுத்து நம்ம பூ துருவி வச்சுருக்குறோம். பூரன் செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் பூ ரெண்டு தேங்காய் எடுத்து துருவினது. சர்க்கரை வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கடைசியாக சேர்க்கும்போது பத்தலைன்னா இன்னும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பன்னெண்டு எடுத்து வச்சுருக்குறோம். முந்திரி பன்னெண்டு, திராட்சை வந்து ஒரு இருபது திராட்சை, நூறு கிராம் பொட்டுக்கடலை, கடலை எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு, அந்த மோமோஸ் பொரிக்கிற மாதிரி பொரிக்கிறதுக்கு. இது வந்து கசகசா ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் தான் தேவையான பொருள். வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு இதில் எண்ணெய் எல்லாம் எதுவும் போடாமல் தேங்காய் பூ மட்டும்தான் வறுத்து எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மற்ற பொருளெல்லாம் லாஸ்ட்டாக தான் தேவைப்படுது, அதனால் அது அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தேங்காய் பூ மட்டும் நல்லா வறுக்கணும். அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அந்த பர்பிக்கெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி வறுக்கணும். இதை தீயை விடாமல் வறுக்கணும். வாங்க நல்லா வறுத்து காட்டுறேன். இது வந்து இப்போ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. தீயை விடாமல் தான் ரெடி பண்ணோம். அந்த பிஸ்கெட்டு பர்பிக்கு அந்த மாதிரி போடுற அளவுக்கு இது வறுக்கணும். அந்த பதத்துக்கு கருகெல்லாம் கூடாது. இது பாருங்கள், நம்ம போட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தோம்னா அந்த சன்னமாக மாறிடும். அந்த திக்காக இருக்கிறது அந்த வெள்ளை கலர் மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக மாறும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். நல்லா ஸ்மெல் வரும். அந்த தேங்காய் நாட்டுற இடத்துல எல்லாம் வருமே, அந்த மாதிரி வரும். அந்த அளவுக்கு பதம் எடுக்கணும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கணும் அந்த பூவை. இதுதான் முக்கியமானது. ஒரு சிலர் வந்து வெயிலில் மட்டும் காய போட்டு வ அதை ரெடி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். வெளியிலேயே வைக்கலாம், எதுவும் கெட்டு போகாது. இது வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், முஸ்லீம்ஸில் நிறையா ஃபங்க்ஷனுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் முக்கியமாக வந்து பொண்ணுக்கு சீர் கொடுப்பாங்கல்ல ஸ்நாக்ஸ்லாம், அதில் இது ரொம்ப முக்கியமானது. அந்த நூற்றி ஒன்று அந்த மாதிரி நூற்றி இருபத்தஞ்சி அந்த மாதிரி ஒத்தப்படையில் கொடுத்து விடுவாங்க. இப்போ நம்மளோட பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம், பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மைதாவும் தேவைப்படுது, நான் சொல்ல மறந்துட்டேன். இது கடைசியாக யூஸ் பண்ணுறதுனால.
தேங்காய் துருவலும் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது ஆறட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறணும். ஆறின பின்னாடி தான் அந்த பொருளெல்லாம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அடிக்கணும். பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி போடணும். எதுக்குன்னா இது வந்து அந்த மைதாக்குள்ளே நம்ம தேய்ச்சிட்டு வச்சு மடித்து விடும்போது இது வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். இது வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே உருட்டி பிடிக்கிறதுக்காக தான் அந்த பொட்டுக்கடலை போடுவோம். ஏலக்காய் வந்து வாசத்துக்கு, அந்த கசகசாவும் இதில் தான் போடுவோம். நம்ம எல்லாம் அதை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. திராட்சை வந்து நெய்யில் வறுக்க போகிறோம். அதுக்காக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கசகசாவும் நெய்யில் வறுக்க போகிறோம். வாங்க வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கடையில் சூடேறிடுச்சு. நம்ம இப்போ இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். போட்டு வறுத்துக்கிட்டோம். இப்போ கசகசாவையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அந்த சூட்டில் போட்டோம்னா போதும். கசகசா ரொம்ப நேரம் விடணும்னு இல்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஆறுன பின்னாடி அந்த தேங்காய் துருவலோட சேர்த்துக்கணும். நம்ம வந்து பொட்டுக்கல்லையும் ஏலக்காயும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதையும் அந்த தேங்காய் துருவலோடு சேர்த்துக்கணும். வாங்க சேர்த்துக்கலாம். வந்து தேங்காய் துருவலில் நம்ம அந்த பொட்டுக்கல்லையும் ஏலக்காயும் பொடிச்சிட்டு வந்ததை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. கசகசா எல்லாமே இது எல்லாமே சுத்தம் நல்லா சுத்தமாக வலிச்சு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அரிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அதில் சர்க்கரை வந்து நம்மளுக்கு அந்த தேங்காய் பூ எவ்வளோ வருதோ ரெடியான பின்னாடி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சேர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த சர்க்கரையே சரியாக போயிடும். இது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் கொட்டியிருப்பேன் இந்த சர்க்கரை. மீதி இவ்வளோ சர்க்கரை இருக்குது. இந்த சர்க்கரை நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம டப்பாவில் போட்டுக்கலாம். இது வந்து சர்க்கரை மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. நம்ம அள்ளி அள்ளி அந்த இதில் பேக் பண்ணி பூரிக்குள்ளே வச்சு விடும்போது நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் எடுக்கணும். முந்திரி அந்த எல்லாமே போட்டது எல்லாமே அதில் வரணும். சர்க்கரை பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா ஒரே பக்கம் சர்க்கரை நின்றுக்கும். செய்யும்போது காட்டுறேன். சர்க்கரை இதில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் சர்க்கரை இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தால் எண்ணெயில் வெளியில் பிரிஞ்சு வந்துடும் அந்த பூரிக்குள்ளேருந்து. சரி வாங்க, இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மைதா மாவை பிசைஞ்சு வச்சிடலாம் பூரி போடுற அளவுக்கு.
மைதா மாவை வந்து ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரே ஒரு சிட்டிக்கை தான் உப்பு போடுறோம் கொஞ்சமாக. ஏன்னா அந்த மேலே அந்த அப்பளம் வந்து சப்புன்னு இருக்கும். அதனால் இது கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு இதுக்கு தண்ணி அளவாக ஊற்றி பூரி அளவுக்கு நம்ம அந்த பதம் தேய்ப்போமோ அந்த அளவுக்கு நான் இதை வந்து பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். பிசைஞ்சிட்டு காட்டுறேன் வாங்க. மைதா மாவில் நம்ம ஒரே ஒரு சிட்டிகை சோடா, இட்லி சோடா கலந்துக்கலாம். அப்போ தான் அந்த நல்லா பொறு பொறுன்னு வரும். அந்த பூரி போடுறோம்ல உள்ளே வச்சு போடுறதுக்காக அந்த மேல் இது வந்து பூரி நல்லா பொ முருவலாக வரும். அதனால் நம்ம இதை போடுறோம். இது வந்து கோதுமையில் செய்ய முடியாது, மைதாவில் தான் செய்யணும். மைதாவில் செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். கோதுமையில் செஞ்சோம்னா ஒரு மாதிரி லப்பர் மாதிரி இருக்கும். நம்மளோட மாவு வந்து பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டையாக பண்ணிட்டு வந்துட்டோம். இது வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாகும். சாஃப்டான வாட்டி நல்லா நம்ம எவ்வளோ லேசாக தே தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு லேசாக தேய்ச்சி அந்த பூரணம் ரெடி பண்ணோம்ல அது வந்து உள்ளே வச்சு மடிக்கணும். அது செய்யும்போது காட்டுறேன். இது இப்போ நம்ம இந்த மாவை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். நாம் இந்த மாவை தேய்ச்சி இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இதில் வந்து இந்த தேங்காய் பூவை உள்ளே வைக்கணும். இப்போ இதுக்கு வந்து கையிலையும் வைக்கலாம், ஸ்பூனில் எடுத்து வச்சோம்னா கரெக்டாக அளவு வரும். இதுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோதான் வைக்கணும், ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. இப்படி வச்சு விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி வச்சு அழுத்தி விட்டுறணும் ஓரம். இது வந்து எண்ணெய் ஊ எண்ணெய் தேய்க்காம தடவாமல் தான் தேய்க்கணும். எண்ணெய் தடவிட்டோம்னா இது வந்து பிரிஞ்சிரும், இந்த உதடெல்லாம் மாவு ஒட்டாது. அதனால் எண்ணெய் போடக்கூடாது இதை தேய்க்கும் போது. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் மாதிரி பண்ணி விட்டுறணும். நம்மகிட்ட இருக்கிற எல்லா மாவையும் இதை போலவே தேய்ச்சிட்டு நம்ம வந்து இது எல்லாமே ஒன்றா தேய்ச்சி இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை பொரித்து எடுக்கணும். வாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. வாங்க நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் போடணும். போட்டு விட்ட பாட்டி இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் மேலே தெளிச்சோம்னா கொஞ்சம் உப்பிட்டு வரும். இந்த ஓரம் நல்லா பேக் பண்ணலைன்னா இந்த வைக்கிற உள்ளே வைக்கிற பூரணம் வெளியில் வந்துடும். அதனால தான் ஓரம் நல்லா வைக்கணுங்கிறது. நல்லா அழுத்தி விட்டு இது பண்ணும். இல்லைன்னா அந்த உள்ளே இருக்கிற சர்க்கரையெல்லாம் வந்துடும் எண்ணெய்க்கு. இந்த மாதிரி மேலே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றும்போது இந்த சைடு இருக்கிறது உப்பிடும், இல்லைன்னா அமுங்கின மாதிரி வரும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ப்ரௌன் கலர் வந்ததையும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி போட்டு ப்ரௌன் ஆனதையும் நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நாம் செஞ்ச இந்த பூரன் வந்து இந்த மாதிரி தான் உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி அந்த ஸ்டஃபிங்கை வந்து வெளியே விடாமல் நல்லா பேக்கப் மாதிரி பிடிச்சிட்ருக்கும். இது வந்து ஃபஸ்ட் நாள் செஞ்சதையுமே கொஞ்ச நேரத்தில் நான் புட்டு காட்டியிருக்கிறேன். இது இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக ஆக மொடு மொடுன்னு இருக்கும். உடச்சோம்னா படக்கு படக்குன்னு சத்தம் வரும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்மளோட பூரன் ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.